நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்குள் உயிரோடு இருக்கிறார்கள் என்றும் அதனால் தான் அவர்களுடைய உடலை மண் அரிப்பதில்லை என்றும் அவர்களுக்கு சலாம் சொன்னால் பதில் சொல்வார்கள் என்றும் கூறி ஒரு சிலர் ஹஜ் உம்ரா செய்பவர்களிடம் எனது சலாத்தை நபி அவர்களுக்கு சொல்லுங்கள் என்கிறார்கள். அவர்களுக்கு எவ்வாறு விளக்கம் தருவதுன்னு கேட்குறீங்க. முதலாவது ஒரு வாதமாக என்ன சொல்லியிருக்கீங்கனாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்குள் உயிரோடு இருக்கிறார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறீங்க. அதாவது எந்த ஒரு நபியோ சஹாபியோ அல்லது நாமளோ முஸ்லீம் அல்லாதவர் யாராக இருந்தாலும் சரி, ஒருவர் இறந்து விடுவாரே ஆனால் அவர் கபருடைய அந்த வாழ்க்கைக்கு சென்று விடுவார். அதாவது பர்சக் அப்படிங்கிற ஒரு நம்ம இந்த உலக வாழ்க்கைக்கும் மறுமையில் அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவதற்கும் மத்தியிலான இடைப்பட்ட அந்த வாழ்க்கை இருக்குல்ல, அந்த ஒரு உலகத்திற்கு அனைவருமே சென்று விடுவார்கள். நல்லவராக இருந்தாலும் சரி கெட்டவராக இருந்தாலும் சரி, இறந்து விட்டார்கள் என்றால் அந்த பர்சக் என்ற அந்த ஆன்மாக்கள் இருக்கக்கூடிய அந்த உலகத்திற்கு சென்று சென்று விடுவார்கள். அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் உயிரோடு இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் உயிர் இருக்கும் அப்படின்ட்டு ஒருவர் விளங்குவாரே ஆனால் அது வந்து தவறான ஒரு விளக்கமாக அறிவீனமாக இருக்கு. அதாவது அந்த ஆன்மாக்களுடைய உலகம் என்ற அந்த துன்யாவிற்கும் மறுமை நாளுக்கும் மத்தியிலான அந்த ஒரு பர்சக் இருக்குல்ல, அந்த காலகட்டத்தில் நல்லவர்கள் கெட்டவர்கள் என அனைவருக்குமே ஒரு வகையிலான உயிரை அல்லாஹ் வந்து கொடுக்கத்தான் செய்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் ஆன ஒரு விஷயம் கிடையாது. இதற்கு ஆதாரம் வந்து நம்ம பல பயான்களில் கேட்டுக்கிறோம்ல, ஒரு மனிதர் வந்து கபரில் அடக்கம் செய்யப்படும் பொழுது அவரிடத்துல சில கேள்விகள் கேட்கப்படும். அவர் நல்லவராக இருந்தால் சரியான பதில் சொல்லுவார். சொன்ன பிறகு அவர்கள் வந்துட்டு என்ன சொல்லப்படும், அவருக்கு ஒரு புது மாப்பிள்ளை போல நீங்க உறங்குங்கள்னு சொல்லப்படும். உயிர் இருக்க போய் தானே அந்த மாதிரி சொல்லப்படுது. உயிர் திருப்ப அல்லாஹ் வந்துட்டு அந்த மனிதருக்கு வழங்கின வழங்கின காரணத்தினால தானே அதை அவர் உணர்கிறார். அதனால தானே வந்து அவர் வந்து உறங்க புது மாப்பிள்ளை போல உறங்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதே போல ஒரு தீவிராக இருந் இருப்பார் இருப்பாரே ஆனால் கபரினுடைய அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம அவர் வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அவர்களுக்கு வந்துட்டு கடுமையான தண்டனை இருக்கு என்பதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? சரியான ஹதீஸ் தான் இது. விளக்கமாக திருமதியில தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் இலக்கத்தில் இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. நான் இது விளக்கமாக சொல்லலை, ஏன்னா இது அனைவருமே அறிந்து வச்சிருக்கோங்கிறதுனால. இந்த ஒரு ஹதீஸை இந்த ஒரு விஷயமே ஆதாரமாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் உயிரோடு இருப்பாங்க என்பது கிடையாது. நல்லவர் கெட்டவர் என அனைவருக்குமே ஒரு வகையிலான உயிரை அவர்கள் யார் என்ன அப்படிங்க உணரக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்த தான் செய்வான். அது ஆன்மாக்களுடைய ஒரு உலகமாக இருக்கிறது. அதனுடைய உண்மைத்தன்மை, அதனுடைய யதார்த்த தன்மை என்ன அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட உலகம். அது அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அதை உணரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. சரி, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமான ஒரு விஷயம் கிடையாது என்பதை நம்ம முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். அனைவருக்குமே ஒரு வகையிலான உயிர், நல்லவர் கெட்டவர் அனைவருக்குமே கொடுக்கப்படும் அப்படிங்கிறது முதலாவது விஷயம். அடுத்து வந்து இந்த ஒருவர் இறந்த பிறகு அந்த பர்சக் எனக்கூடிய அந்த ஒரு உலகம் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்துட்டு ஒருவர் மரணித்த பிறகு சென்று விடுவாரே ஆனால் மீண்டும் இந்த உலகத்தை என்ன நடக்குது, யார் வராங்க போறாங்க, இந்த பாலஸ்தீனில் யுத்தம் நடக்குது, யுக்ரைன், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்களா? ஒருத்தர் மரணித்து விடுவாரே ஆனால் அவருக்கும் இந்த உலகத்திற்குமான தொடர்புங்கிறது முற்றிலுமாக அருந்துவிடும், ஒண்ணுமே கிடையாது. நல்லவர்களுக்கும் இதுதான் நிலை, கெட்டவர்களுக்கும் அதுதான் நிலை, எல்லோருக்குமே ஒரே நிலை தான். இதற்கு ஆதாரமாக திருக்குர்ஆனுடைய இருபத்தி மூன்றாம் அத்தியாயத்துல அல்லாஹ் வந்துட்டு சொல்லி காட்டுறான் பாருங்க. இது நூறாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வ மின் வராஇஹிம் பர்ஸஹுன் இலா யௌமி யுபஅஸூன். ஒருவர் மரணித்த பிறகு அவர்களுக்கு அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரையும் அவர்களுக்கு முன்னாடி ஒரு திரை இருக்கிறது, பர்சக் இருக்கு என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ இந்த உலகத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறதை ஒருபோதும் நல்லவர்களாலும் அறிந்து கொள்ள முடியாது, கெட்டவர்களாலும் அறிந்து கொள்ள முடியாது, அவர்களாக அறிந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் வந்துட்டு சிலருக்கு வந்து தெரியப்படுத்தணும் என்று நாடினாலே தவிர, அவர்களை தவிர வேறு யாருக்குமே வந்துட்டு இந்த உலகத்தை என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த ரியல் டைம் அப்டேட்லாம் கிடைக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும், எந்த ஒரு நபி சஹாபி யாராக இருந்தாலும் எல்லாரும் இந்த உலகத்தில் என்ன நடக்குது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாமே செய்தி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும் அவங்க அப்படிங்கிறதற்கு எந்த விதமான ஒரு ஆதாரமே கிடையாது. அது ஒரு தனி உலகமாக இருக்கிறது. அதனுடைய யதார்த்த தன்மைங்கிறது அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக அந்த உலகத்தில் இருக்கவங்களுடைய காணக்கூடியவங்களாக இருக்கிறாங்க என்பது மிக முக்கியமான ஒரு அடிப்படையாக நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டால் இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாது என்பதற்கு இந்த குர்ஆனுடைய வசனம் ஆதாரமாக இருக்கிறது. சரி, அடுத்தது ரெண்டாவதாக என்ன குறிப்பிடுறீங்கனாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உயிரோடு இருக்கிறனால தான் உடல் மண் அரிப்பதில்லை அப்படின்னு சொல்றீங்க. இது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே ஆன ஒரு சிறப்பு கிடையாது. இதற்கு ஆதாரமாக அபூதாவுதுல ஆயிரத்தி நாற்பத்தி ஏழாம் இலக்கத்துள்ள ஹதீஸ், இது வந்து இப்னு மாஜா இன்னும் மற்ற நூற்களையும் கூட உள்ள ஒரு ஹதீஸ் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முறை என் ஜும்மா நாளில் வந்து அதிகமாக சலா சலவாத்து சொல்லுங்க என்று சஹா சஹாபாக்கள் இடத்துல வந்துட்டு சொல்றாங்க. அப்போ ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னாக்கா, நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஃபக்சிரு அலைய மின் சலாத்தி ஃபீஹி ஃபஇன்ன சலாத்தக்கும் மஅரூதத்தன் மஅரூதத்துன் அலைய, நீங்க வந்து அதிகமாக சலாம் சலவாத்து சொல்லுங்க, ஏன்னா உங்களுடைய சலவாத்து எங்களுக்கு எனக்கு வந்து எடுத்து காட்டப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹி கைஃப துஅரது ஸலாத்துனா அலைக வகத் அரிம்த, நீங்க வந்துட்டு உங்களுடைய உடல்லாம் அழுகி போயிருக்கும், அதாவது ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும் இல்லையா, ஆன அந்த மாதிரி உடலே இல்லாமல் ஆன பிறகு எப்படி வந்து எங்களுடைய சலாத்து சலவாத்து உங்களுக்கு சொல்லப்படும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய உடலே ஒன்றுமே இல்லாமல் இருக்குமே அப்படின்ட்டு சஹாபா சஹாபாக்கள் நபிசாசம் இடத்துல வந்துட்டு கேட்குறாங்க. அப்போது நபிசாசம் சொல்கிறாங்க, இன்னல்லாஹ் அஸ வஜல்ல ஹர்ரம அலல் அர்தி அஜ்சாதல் அன்பியா, அல்லாஹ் வந்துட்டு நபிமார்களுடைய உடலை பூமி அரிப்பதை விட்டும் அல்லாஹ் வந்து தடுத்து விட்டான் அப்படி அப்படிங்கிறாங்க. அப்போ இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமானது கிடையாது, அல்லாஹ் நபி என அனுப்பப்பட்ட அனைவர்களுக்குமே ஆன ஒரு சிறப்பு தான். அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னாக்கா, பூமி வந்துட்டு மண் அரிக்காம ஒரு வகையில் வச்சிருக்கிறான். இது கூடுதலாக ஒருத்தர் இது பற்றி தனியாக கேட்டாங்க, அது எப்படி பூமியை வந்து மண் எப்படி அரிக்காமல் இருக்குது, இது உண்மையாக, இது ஏற்றுக்கலாமான்னு, அது தனி கேள்வி. அதனுடைய லிங்கை கூட நம்ம இதில் இன்ஷால்லா இணைக்கிறோம். அது அது ஒரு தனி விஷயம். அப்போ இந்த ஹதீஸ்ல நம்ம என்ன விளங்குறோம் அப்படின்னாக்கா, இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமானது கிடையாது, அனைத்து நபிமார்களுக்குமே ஆன ஒரு சிறப்பாக அல்லாஹ் வந்து அவர்களுடைய உடலை என்ன செய்யறான் அப்படின்னாக்கா பாதுகாக்கிறான் அப்படிங்கிறது இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம பார்க்கிறோம். இதனுடைய ஹதீஸினுடைய அறிவிப்பாளர்கள் வந்துட்டு நம்பகமான சரியான ஒரு ஹதீஸாக இருக்கிறது. சரி, அப்போ ரெண்டாவது பாயிண்ட்டும் முடிஞ்சிருச்சு. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான் உயிரோடு இருப்பாங்க, வேற யாருக்குமே உயிர் இல்லாமல் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் இருப்பாங்க அப்படிங்கிறதும் தவறான வாதம். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடல் மட்டும்தான் மண் அரிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதும் தவறான வாதம் அப்படிங்கிறது தெரி தெரிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்து வந்துட்டு சலாம் சொன்னால் பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறீங்க. அதாவது சலவாத்துன்னு ஒன்று இருக்குது, சலாமுன்னு ஒன்று இருக்குது. சலவாத் அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்கிறோம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத்னு சொல்கிறோம்ல, இது வந்து சலவாத்தா இருக்கு. சலாமுங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்றது. இப்போ இந்த சலாமை சொல்லுவாங்களே அப்படின்னாக்கா இது வந்து ரொம்ப தவறான ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது, இது மூடத்தனமாக இருக்கு. ஏன் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து உயிரோடு இருக்கும்போது கபருனுடைய வாழ்க்கையில் அவங்க இருக்க அதை பற்றி நம்ம பேசலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருந்தாங்களே, சஹாபாக்களோட வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அவங்க என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். ஒவ்வொரு தொழுகையிலும் நம்ம அத்தஹியாத்து ஓதுறோம்ல, அதில் என்ன வருது? அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு வருது இல்லையா? நபி அவர்களை அழைச்சி அல் உங்களுக்கு வந்து அல்லாஹ்வுடைய சலாம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்கிறோம். அதில் இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்து தொழுகையில் ஈடுபடும் பொழுதோ அல்லது அல்லது சஹாபாக்கள் தனித்தனியாக தொழுது இருக்கும் பொழுதோ ஒவ்வொருவருமே அத்தஹியாத்து இது ஓதுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியோ அப்படிங்கிறது ஓதுவாங்கல்ல. அது ஓதும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு ஒவ்வொரு முறை திரும்பி திரும்பி வலைக்கும் சலாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும் பொழுது அதை அவங்க அறிந்து கொள்ள முடியல. அவங்க தான் கற்றுக் கொடுக்குறாங்க அத்தஹியாத்து இப்படி ஓதணுன்ட்டு. ஆனால் பின்னாடி ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு சஹாபி ஓதுறாங்க அப்படின்னா அது பின்னாடி திரும்பி வலைக்கும் சலாம் சொன்னாங்களா? கிடையாது. ஏன்னா இந்த உலகத்திலேயே அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேட்கக்கூடிய வகையில் அல்ல. அப்படி மனிதனுடைய தன்மை அப்படி கிடையாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்மை அப்படி கிடையாது. உயிரோடு இருக்கும் பொழுதே அதை அவங்க செய்யலை அப்படின்னா ஒருவேளை அப்படி இருந்துச்சுன்னு நினைச்சு பாருங்க, வாலைக்கும் சலாம் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா ஜமாத் தொழுகை மட்டுமா இருக்கு, ஒவ்வொரு போய் சுன்னத் தொழுவாரு, நஃபில் தொழுவாரு, யாராவது தொழுதுகிட்டே இருப்பாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலைக்கும் சலாம் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? அப்படியே அது கிடையாது. அப்போ உயிரோடு இருக்கும் பொழுதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேட்காது. சப்தமாக சொன்னாங்க அப்படின்னாக்கா வாலைக்கும் சலாம் சொல்லுவாங்க. தொழுகையில ஒருத்தர் உட்காந்து அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியுன்னா அது எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குமா? பதில் சொல்லுவாங்களா? கிடையாது. அப்ப மரணித்த பிறகு எப்படி சொல்லுவாங்க? மரணித்த பிறகு சலாத்துக்கு பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குல்ல, அது ஒரு அறிவீனமான ஒரு விஷயமாக இருக்கிறது. மாறாக என்ன நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு என்றால், அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாவாத்து சொல்லுங்க அப்படின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. இதுக்கு வந்து எங் இது வந்து நம்ம முன்னாடி சொன்ன அந்த ஹதீஸ்லேயே ஆதாரம் இருக்கு. அடுத்து இன்னொரு ஹதீஸ் வந்து என்ன அப்படின்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன இன்ன லில்லாஹி மலாயிகத்தன் சய்யாஹீன ஃபில் அர்தி யுபல்லிகூனி மின் உம்மத்தி ஸலாம். இந்த பூமியில சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய வானவர்களை அல்லாஹ் வந்து ஏற்படுத்தி இருக்கிறான் ஏற்படுத்தி இருக்கிறான். அவர்கள் வந்து எனது சமுதாயத்தினுடைய சலாமை எனக்கு எடுத்து சொல்லுவாங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது அப்துல்லா இப்னு மசூத் அவர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இது நசாய், அஹமது, அபஸ்ஸார், முஸ்லிம், அபுயா எல்லாம் நிறைய நூற்கள்ல பதிவான ஆதாரபூர்வமான செய்தி ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டாம் இலக்கத்துல நசாயில இருக்கிறது. சரி, அப்போ இந்த ஹதீஸ் நமக்கு என்ன விளங்குது அப்படின்னா, இப்போ நான் இங்க நான் இங்கே உட்காந்துக்கிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு நபிசுவாசம் நோக்கி சொன்னேன் அப்படின்னாக்கா, நபிசுவாசம் நம்ம சொன்னோன்னா உடனே நபிசுவாசம் தெரிந்து கொள்வாங்க, புரிஞ்சுக்கும், அவங்க கேட்பாங்க அப்படின்ட்டு இருக்கா? கிடையாது.
பூமியில எங்கிருந்து ஒருவர் சலாம் சொன்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால கேட் கேட்கவே முடியாது. கபருக்கு அருகாமையில் நின்று ஒருத்தர் சப்தமா சொன்னாலும் சப்தம் இல்லாம சொன்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேட்காது. மாறாக இந்த ஹதீஸ் என்ன சொல்லப்படுது, உங்களுடைய அந்த சலாமை வந்து எனக்கு பூமியில அல்லாஹ் வானவர்கள் ஏற்படுத்தியிருக்கான், அவங்க எடுத்து சொல்லுவாங்கன்னு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலேயே நேரடியாக கேட்க முடியும்னா எதற்கு அல்லாஹ் வந்து வானவர்கள் ஏற்படுத்தியிருக்கான், எதற்கு அவங்க போய் எடுத்து சொல்றாங்க, ஏதோ இன்னவர்கள் உங்களுக்கு சலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு ஏன் சொல்லணும்? அப்படி கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மற்றவர்களை போறதான் அவர்களும் மரணிச்சுட்டாங்க என்பது நமக்கு தெளிவா இருக்கணும். இன்னக்க மையத்தூன் இன்னஹும் மையத்தூன், அல்லாஹ் திருக்குர்ஆன் இருபத்தி முப்பத்தி ஒன்பதாம் அத்தியாயத்தின் முப்பதாம் வசனம் சொல்லும் பொழுது, நபியே நீங்களும் மரணிக்கக்கூடியவர் தான், நீங்க மையத்து அப்படிங்கிறான், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அவர்களும் மரணிக்கக்கூடியவர்கள் தான் அப்படின்ற கருத்துல அல்லாஹ் என்ன செய்யறான், கூறி காட்டுகின்றாங்கிறனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்டாங்க. அவங்களுக்கும் இந்த உலகத்துக்குமான அந்த த அந்த அந்த உறவுங்கிறது கிடையாது, தொடர்புங்கிறது கிடையாது. நாம சலாம சொன்னோம் அப்படின்னாக்கா, நம்ம சலாவாத்தை சொல்றோம் அப்படிங்கும் பொழுது அந்த அந்த சலாத்தை வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா மலக்குமார்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க, எடுத்து காட்டப்படும் அப்படிங்கிறதா இருக்கு. அதுல இருந்து என்ன விளங்குது, நபி அவர்களை கேட்க மாட்டாங்கன்னு இருக்கு. ஒருத்தர் இங் இங்க இங்க நம்ம ஊர்ல இருந்துகிட்டு நம்ம ஒருத்தர் சல நபிசாசனுடைய சலவாத்து சலாம் சொல்வதும் சரி, அல்லது இப்போ நம்ம தொழுகையில சலாம் சொல்றோம்ல அந்த மாதிரி சொன்னாலும் சரி, அல்லது நபிசாசனுடைய கபர் இருக்குல்ல அங்க அருகாமையில் நின்று ஒருவர் வந்துட்டு சலவாத்து சொன்னாலும் சரி, எல்லாமே சமமான ஒரு நிலையிலான ஒரு விஷயம்தான். எதை வச்சு எதை கணக்கில் வச்சு சமம்னு சொல்றோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க மாட்டாங்க, கேட்க முடியாது. பக்கத்துல நின்று கத்துனாலும் சரி அது கேட்காது. அது ஒரு வேற உலகமாக இருக்கிறது. அவர்கள் வேற ஒரு வகையிலான உயிரை கொடுத்ததாக அல்லாஹ் கொடுத்ததாக என்ன செய்வாங்க, கொடுத்து வச்சிருக்கிறான். அது வேற. நாம சொல்றதை நேரடியாக அறிந்து கொள்வதோ பூமியில என்ன நடக்குது அப்படிங்கிறத ரியல் டைம் அப்டேட்லாம் அவங்களுக்கு கிடையாது. அல்லாஹ்வாக விரும்பி ஏதேனும் அவர்களுக்கு தெரியப்படுத்தினால ஒழிய நாம் இந்த உலகத்தை எப்படி வாழ்ந்துருக்கோமோ அப்படிப்பட்ட உலகம் கிடையாது. அது ஒரு வேறு வகையிலான உலகமாக இருக்கிறது. ஏன்னா இங்கிருந்து இன்னவர் சலாம் சொல்றார் அப்படின்னு சொன்னா அது போய் அவங்களுக்கு கேட்குமா? மலக்குமார்கள் என்ன செய்யறாங்க, தனிப்பட்ட அளவுல ஒருவர் சலாம் சொல்லும் பொழுது அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாவாத்து சொல்றோம் அப்படிங்க அப்படிங்கும் பொழுது அந்த செய்தி தான் கொண்டு போய் சொல்றாங்க. நான் அங்க பக்கத்து கபரு பக்கத்துல நின்றுக்கிட்டு இது இந்த கடலூர்ல இருக்கிற அப்துல் காதர் வந்து உங்களுக்கு சலாம் சொன்னாங்க, இது என்னது இது, இதெல்லாம் எப்போ இந்த மாதிரி எல்லாம் செய்யலாம்னா ஒரு ஒரு உயிரோடு இருக்கிறாங்க, அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறாங்க, உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது நம்ம சலாத்தை போய் அவங்கள இடத்துல போய் சொல்லுவது அப்படிங்கிற சஹாபாக்கெல்லாம் இருந்துக்கிறாங்க. அவங்க கண்ணு கண்ணா பார்த்தாங்க. அப்போ அந்த நேரத்துல வந்து நேரடியாக உயிரோடு இருக்கும் பொழுது இந்த உலகத்துல வாழும்பொழுது செய்யப்படக்கூடிய விஷயமா இருக்கிறத தவிர அது அது வந்து வருசகு அப்படிங்கிற அந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு போய் இங்க இருந்துகிட்டு நாங்கள் சலாம சொல்றோம் அவங்க கேட்பாங்க அப்படின்னா அது ஒருபோதும் கிடையாது. அது ஒரு வேறு உலகமாக இருக்கிறது. நாம் ஏற்கனவே அந்த திருக்குர்ஆன் வசனத்தை சொன்னோம்ல, அவர் ஒருவர் இறந்து விட்டால் அவருக்கு முன்னாடி ஒரு திரை இருக்கு, அவ்வளவுதான். இந்த உலகத்துக்கும் அவருக்கும் மத்தியிலான அந்த தொடர்புங்கிறது முற்றிலுமாக முறிந்து விடுங்கிறனால அப்போ இது போய் நபிசாசம் அவருக்கு போய் இந்த சலாத்தை சொல்றதுங்கிறதும் கிடையாது. அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா ஹஜ் உம்ரா செல்பவர்களுங்கிற முதல்ல இது ஒரு அடிப்படை தான், அதுவும் தெரிஞ்சு கொள்ளுங்கிறதுக்காக சொல்றோம். ஹஜ் உம்ரா செல்வதற்கும் நபிசாஸ்லாம் அவர்களுடைய இந்த கபரு இருக்க இடத்துல போய் ஜியாரத்து செய்யறதற்கும் எந்த ஒரு தொடர்புமே கிடையாது. ஹஜ்ஜோ உம்ராவோ இரண்டுலையுமே நபிசாஸ்லாம் கபருக்கு செல்லக்கூடிய ஒரு பாயிண்டே கிடையாது. அது அதனுடைய ஒரு வணக்கத்தினுடைய ஹஜ்ஜுனுடையவோ உம்ராவினுடைய வணக்கத்தினுடைய ஒரு பகுதியே கிடையாது. மாறாக நம்ம இவ்வளோ செலவு பண்ணி கஷ்டப்பட்டு இங்கிருந்து என்ன செய்யறோம், இந்தியாவிலிருந்து சவுதிக்கு போகிறோங்கிறதுனால ஒரு பேக்கேஜில் என்ன செய்கிறாங்கன்னா மதீனாவுக்கும் போய், மதீனாவுக்குன்னு தனி சிறப்பு இருக்குது, இங்கே பள்ளியில் தொழுவது சிறப்பு இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதே அதனால என்ன செய்கிறோம் அப்படின்னா அங்கேயும் போகிறோம். இது நாமளாக விரும்பி நாம அது போகிறோமே தவிர ஹஜ்ஜினுடைய பகுதி கிடையாது, உம்ராவுடைய பகுதி கிடையாது. அதுங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் வந்து உங்களுடைய அந்த கேள்விக்கான பதில். இந்த கேள்விக்கான பதிலை வழங்கியவர் இம்ரான் கோவையிலிருந்து.